ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான பணிக்கொடை மற்றும் பென்ஷன் தொகை தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்திய உத்தரவில் அதிகபட்ச பணிக்கொடை வரம்பு 25 லட்சம் என்பது மத்திய சிவில் சேவைகள் ஓய்வூதிய விதிகள் 2021 மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணிக்கொடை விதிகள் 2021 ஆகியவற்றின் கீழ் மத்திய அரசு சிவில் ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகள் அல்லது மாநில அரசு ஊழியர்களுக்கு 25 லட்சம் பணிக்கொடை வரம்பு பொருந்தாது. இந்த திருத்தப்பட்ட பணிக்கொடை வரம்பு பொதுத்துறை நிறுவனங்கள் PSU, வங்கிகள், ரிசர்வ் வங்கி, துறைமுக பொறுப்பு கழகங்கள், பல்கலைக்கழகங்கள், தன்னாட்சி அமைப்புகள் அல்லது மாநில அரசு ஊழியர்களுக்கும் பொருந்துமா என்பது குறித்து பல தகவல் அறியும் உரிமை விண்ணப்பங்கள் மற்றும் கோரிக்கைகள் துறைக்கு வந்தன. இதையடுத்து இந்த விளக்கம் வெளியிடப்பட்டது. இந்த விதிகள் மேற்கண்ட நிறுவனங்களுக்கு பொருந்தாது என்று DOPPW திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த விதிகள் மத்திய சிவில் ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும். சங்கங்கள், வங்கிகள், துறைமுக பொறுப்பு கழகங்கள், ரிசர்வ் வங்கி, பொதுத்துறை நிறுவனங்கள், தன்னாட்சி அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் மாநில அரசுகள் போன்ற பிற அமைப்புகளுக்கு இது பொருந்தாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் 50%ஐ தாண்டியதை அடுத்து இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இது பணிக்கொடை உட்பட பல சலுகைகள் மற்றும் நலன்களின் தானியங்கி திருத்தத்தை தூண்டும் ஒரு அளவுகோலாகும்.